Hi hello, இன்னைக்கு என் புது வீட்டில் ஒரு பாசிட்டிவ் டே தான் பார்க்க போகிறீங்க. கொஞ்ச நாளாக வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை. ஸோ பூஜை பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வீட்டில் கொஞ்சம் பாசிட்டிவ் வைப்பை கொண்டு வரலான்னு, வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போனனால வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்பை ரிமூவ் பண்ணலான்ட்டு
ஐயோ, இவன் ரொம்ப பேசுவானேடா.
அதுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோவில் காமிச்ச மாதிரி வீடு ஃபுல்லாக மஞ்சள் தண்ணியை தெளித்து விட்டாச்சு. வில்லேஜாக இருந்தால் சாணி அண்டு மஞ்சளை கரைச்சி ஊற்றுவாங்க. தென் எலுமிச்சப்பழம் கட் பண்ணி வச்சாச்சு. இதுவே பார்க்க ஒரு மாதிரி டிவைன் ஃபீலாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கோமாரா, கோமதி சக்கரம், சாய்பாபா எல்லாருக்கும் அபிஷேகம் பண்ணலான்னு. கோமதி சக்கரம் மெயினாக நெகட்டிவ் வைப் உள்ளே வராமல் இருக்க முன்னாடி வீடுகளில் வாசலில் வச்சு கட்டுவாங்க. வாசப்படியை பார்த்தீங்கன்னா குட்டியாக வச்சுருப்பாங்க. இப்பெல்லாம் நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. ஸோ நம்ம வாங்கி பூஜை அறையில் வச்சு கும்பிட வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்னைக்கு பால், மஞ்சள், குபேரர் விபூதி வச்சு தான் அபிஷேகம் பண்ணுறேன். அண்ட் குங்குமம், தயிர், தேன், பன்னீர் கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்னைக்கு இதை மூணு மட்டும்தான் எடுத்திருக்கேன். அபிஷேகம் முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையில் வச்சாச்சு. எல்லா சாமிக்கும் பூ வச்சு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வாராயி அம்மனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. வாராயி அம்மனுக்கு தேங்காயில் தீபம் வைக்கணும். ஆஃப் கோகோனட்டை எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. அண்ட் கொஞ்சம் பெரிய திரியாக எடுத்து நெய் அல்லது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக நெய் கூட ஊற்றலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் எண்ணெயும் ஆட் பண்ணியிருக்கேன். 5 விளக்கு வைக்க கீழே கோலம் போடலான்னு ஸோ விளக்கு வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு குபேர விளக்கு, குபேரர் விளக்கு வச்சு பச்சரிசி வச்சிடணும். கடைசியாக பூஜை முடிச்சதுக்கப்புறமா 108 மந்திரம் சொன்னீங்கன்னா kubera poojai முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வாராய அம்மனுக்கு தேங்காயில் விளக்கு போடணும். கடைசியாக காமாட்சி விளக்கு, அது எப்போவுமே நான் ஏற்றுறது தான். ஃப்ரைடே ஆனால் 5 விளக்கு எக்ஸ்ட்ராவாக வைப்பேன். ஸோ இன்னைக்கு குபேரர், வாராயி, கோமாதான்னு எல்லாருக்கும் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே கரெக்டாக பண்ணியாச்சு.
கோமார பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டு சைட் மாடு இருந்தால் கீரை வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாம்பிராணி காமிச்சிட்டு குபேரருக்கு 108 மந்திரம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5 ருபீஸ் காயின் வச்சு தான் பண்ணுறேன். நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குபேரர் காயின்னு கிடைக்கும், அதை வச்சுமே பண்ணலாம், அது இன்னுமே நல்லது. அண்ட் கொஞ்சம் பச்சரிசி வச்சுக்கோங்க.
சித்ரலேகா பிரியனே போற்றி, சிந்தையில் உறைபவனே போற்றி, சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி, சீக்கிரம் தனம் அளிப்பாய் போற்றி, சிவபூஜை பிரியனே போற்றி.
ஸோ இந்த 108 மந்திரம் முடிச்சிடும் வீடு ஃபுல்லாக பத்தி சாம்பிராணி சூரம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிருவேன். இதுவே எனக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். ஒரு ஒருத்தர் ஒவ்வொரு விதத்தில் மைண்டை பாசிட்டிவாக வச்சுப்பீங்க. இது என்னோட ஒரு வே. நிறைய பேர் புக்ஸ் படித்து மோட்டிவேட் ஆவீங்க, அதையுமே கண்டிப்பாக பண்ணலாம். உடம்பு சரியில்லாமல் போனனால எனக்கு இன்னைக்கு கண் திருஷ்டி போகிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு பூஜையும் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ நான் இதை சூஸ் பண்ணேன். பிடிச்ச சாமி சாங் போட்டுட்டு கொஞ்ச நேரம் பூஜை அறையில் உட்காந்துருப்பேன். அப்புறமா என் மைண்டை என்ன டிஸ்டர்ப் பண்ணுதோ அதை ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் மைண்டே பாசிட்டிவாக ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் ஆக என்னென்ன பண்ணுவீங்கன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.